நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம நட்சத்திர வரிசையின் அடிப்படையில் இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் பார்க்குறோம். இந்த திருவோண நட்சத்திரங்கிறது மகர ராசியில் 1 2 3 4 பாதங்கள் அமைந்திருக்குது. மகர ராசிக்கு அதிபதி சனி. அப்போ இந்த திருவோண நட்சத்திரங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவானோட கேரக்டரிஸ்டிக் குணாதிசயங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரங்கிறது சுக்கிரனோட தோஷம் பெற்ற நட்சத்திரம். அப்போது சுக்கிரனோட தோஷம் பெற்றிருக்குன்னா இவங்க இளமை காலகட்டங்களே காதல், லவ் ஃபெயிலியர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இல்லை தடைபட்டிருக்கும். திருமண வாழ்க்கையில் கூட ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கும். அதில் ஏதாச்சும் மன வாழ்க்கையிலங்கிறது அந்த சுக்கிரனோட காரணமான ஹாப்பினஸ் இவங்களுக்கு குறைவாக இருக்கும். ஏன்னா சனி பகவானோட வீட்டில் இருக்கிறனால சனி தாமதமாக அமைப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இது. அட்லீஸ்ட் ஏர்லியர் மேரேஜெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய தாமதமாக இருக்கும், இல்லை நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ் நிறைய நடந்துகிட்டு இருக்கும். இந்த ஜாதகர்கிட்ட முழுக்க முழுக்க சனி பகவானோட, ஏன்னா மகர ராசி காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு. அப்போது இவங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு வேலை, ஒரு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, எந்த ஒரு ஆக்டிவிட்டி இடத்துல கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருப்பாங்க. எந்த ஒரு தொழிலுமே இவங்க பாதியில் நிறுத்த மாட்டாங்க. அது நல்ல வேலையாக இருந்தாலும் சரி, கெட்ட வேலையாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க அது கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் இவங்க அடுத்த வேலைக்கு வருவாங்க. இன்னொன்று, இவங்க எந்த ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜாதகர் சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால ஒரு ஸ்டப்போன், பிடிவாதம், கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மனசுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த ஈகோயிசம், அதே மாதிரி இவங்ககிட்ட ஒரு விடாமுயற்சி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட ஒரு இன்டெலிஜென்ட் ரொம்ப அதிகமான, ஏன்னா கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி லேசியாகவும் இருப்பாங்க. ஏன்னா படுத்துகிட்டே இருந்தால் படுத்துகிட்டே இருப்பாங்க, வேலை செய்ய ஆரம்பித்தா கண்டினியூஸாக வேலை செய்வாங்க. அதே மாதிரி ரொம்ப புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், நாலேஜ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு சிலவங்க மற்றவங்களோட சிந்தனை திறன் குறைவாக பயன்படுத்தினா இவங்க செல்ஃபிஷ் அதிகமாக பயன்படுத்துவாங்க. பட்டு இவங்க உள்ளுக்குள்ளே ஒரு ஜெனரசிட்டி இருந்துகிட்டே இருக்கும், ஒரு உதாரண மனப்பான்மை. அதனால் மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இருந்துகிட்டு இருக்கும். சில நேரங்களில் அதிகமாக உதவணுங்கிறதுனால கடனில் ஈடுபடுறது, கடன் வாங்குறது கொடுக்கல அதிகமாக விடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதே மாதிரி ரொம்ப கடன் கொடுத்து நம்மளோட வருமானத்தையும் இழக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இந்த ஜாதகர் தன்னை சுற்றி நிறைய சத்துருக்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, தெரிஞ்சோ தெரியாமலே. ஏன்னா மற்றவங்க கூட அந்த ஈகோயிசம், இன்ஃபீரிட்டி, ரிஜிட் நான்கிற ஒரு உள்ளுணர்வு இருந்துகிட்டே இருக்கனால விட்டு கொடுக்க மாட்டாங்க, பிடிவாதம். இந்த குணாதிசயங்கள் இருக்கனால நம்மளை சுற்றி ஜாதகருக்கு ஒரு சத்ருத்தன்மை, சத்துருக்கள் அதிகமாக இருக்கும். இதே மாதிரி இந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே, ஏன்னா இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நட்சத்திரம், விஷ்ணு பகவானுக்கு வாமனன் பிறந்த நட்சத்திரம், விபீஷ்ணன், ஏன்னா விஷ்ணுவோட பக்தனான விபீஷ்ணன் கூட பிறந்தது இந்த திருவோண நட்சத்திரத்துலலாம். அதனால இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அப்பிரதீட்சமான ஒரு சக்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்பிரதீட்சமான சக்தின்னா இயற்கை, காஸ்மிக் பவர், கடவுளோட அனுகிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாங்கின ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் எந்த ஒரு செயல்பாடுமே கொஞ்சம் சிந்திக்கணும், முதல்ல கேட்கணும். ஏன்னா ஸ்ரவணம், இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு ஒரு வடமொழி பெயர் வந்துட்டு ஸ்ரவணம் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஸ்ரவணம் சொன்னால் காதில் கேட்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ முதல்ல வந்துட்டு கவனிக்கணும். கவனித்த பிறகுதான் அதற்கான செயல்பாடுகள் கண்டிப்பாக இவங்க செய்யணும். ஏன்னா இவங்களோட பேச்சு, இவங்களோட செயல் ஆக்டிவிட்டீஸு, இவங்களோட புத்திசாலித்தனம், அதே மாதிரி இவங்களோட பொறுமை, ஒரு கண்ட்ரோல், ஒரு சுய கட்டுப்பாடு, அதே மாதிரி நம்ம கீழே இருக்கவங்க கூட வேலை செய்யவங்க கூட ஒரு ஒத்துழைச்சு போகிறது, அதே மாதிரி இவங்க எல்லாமே ஒரு சிந்திச்ச பிறகுதான் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வருவாங்க இந்த ஜாதகர். அதே மாதிரி இவங்க எப்பயுமே மற்றவங்க சொல்கிறது காதை கொடுத்து கேட்டுக்கணும். ஏன்னா ஸ்ரவண நட்சத்திரம், எப்பயுமே மற்றவங்க பேசுறது காதை கொடுத்து கேட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு முடிவும் எடுக்கணும். இந்த ஜாதகர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு விடாமுயற்சி இருந்துகிட்டே இருக்கும். இவங்க வந்துட்டு எப்பயுமே ஒரு மெச்சூரான ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதுமை பண்பு இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு கன்னிங்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். வெளியே பார்க்கும்போது ஒரு வெல் டிசிப்ளின்டு மேனரிஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பயுமே கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. நம்மளை அந்த சொசைட்டிலேயே இருந்தாலும் சரி, வேலை செய்யறதுனாலும் ஒரு செல்ஃப் ஜாக்கிரதை இருந்துகிட்டே தான் இருக்கும். மற்றவங்களை வரவேற்கக்கூடிய ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் மேனரிட்டி இதெல்லாமே ஒரு நல்ல சிறப்பாகவே இருக்கும். இந்த ஜாதகத்தை இருக்க வந்துட்டு சனியோடதையும் சந்திரனோடதையும் தொடர்பு அதிகமாக இருக்கிறனால அலைச்சல், வீண் அலைச்சல், வீண் அபவாதங்கள், வீண் பழிகள் சமுதாயம் மூலமாக ஒரு மென்டலி ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இந்த ஜாதகர் எப்பயுமே பார்க்கும்போது மற்றவங்களோட கோசிப்பு இல்லை முதுகில் குத்துறது இந்த இதுக்கெல்லாம் முக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடாது. இவங்க எப்பயுமே பார்த்தோன்னா இந்த ஜாதகர் அந்த ஈகோயிசம் கொஞ்சம் விட்டு கொடுத்துடணும். அதே மாதிரி ஒரு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் தவிர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ஜாதகர் வந்துட்டு இந்த முதுகில் குத்துற தன்மைகள் கூட இல்லை கோசிப்பில் ஈடுபடுறது இதெல்லாம் சுத்தமாக தவிர்த்துக்கணும். இந்த ஜாதகர்கிட்ட ஒரு யூனிவர்சல் நாலேஜ், ஒரு ஏன்னா அப்பிரதீசமான ஒரு சக்தி இருக்கனால இவங்க வந்துட்டு ஒரு டீச்சிங்கு, ஒரு லிசனிங்கு, ஒரு லேர்னிங் கற்றுட்டு இருக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்பயுமே ஒரு கண்டினியூஸ் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலும் சனி பகவானோட ஒரு ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால இவங்கெல்லாம் ஒரு தெளிவாக ஒரு நேரோ மைண்டடாகவே இருப்பாங்க, ஒரு குறுகிய மனப்பான்மை. இவங்க அதெல்லாம் கொஞ்சம் சற்று தவிர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ஜாதகர் இவங்களோட பலம் இல்லை, இவங்க மற்றவங்க கூட சேர்ந்து இருக்கிற ஒரு பலம் நல்ல விஷயங்களில் செயல்படுத்த வேண்டும். அதுவும் முழு முயற்சியோட முழு மனதோட சுயநலம் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நல்ல விதத்தில் செயல்படுத்துறதுக்காக, அது தவறான விஷயங்களாக இருந்தாலும் அந்த தவறான விஷயங்கள்லேருந்து நல்ல விஷயங்களுக்கு செயல்படுத்துறதுக்காக இந்த ஜாதகர் முழு முயற்சியோட முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இவங்க கொஞ்சம் ஏமாந்தா கூட தவறான விஷயங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு வந்துட்டு விஷ்ணு பகவானுக்கும் சரஸ்வதி கூடயுமே நல்ல தொடர்பு இருக்கனால இவங்களுக்கு அந்த கல்வி கொஞ்சம் தாமதமாக இருந்தாலுமே கல்வியோ இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த மியூசிக்கு இல்லை ஒரு பேச்சு திறமை, அதே மாதிரி ஒரு லாங்குவேஜு, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். விஷ்ணு பகவானை வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். மீண்டும் அடுத்த ஒரு நட்சத்திரத்தில். நன்றி.